பஸ்ஸில் போயிட்டு ரோட் ஷோ, டிராஃபிக்கு, மக்கள், அது பதிலாக ஹெலிகாப்டர். அவங்க அதான் ஹெலிகாப்டர் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. ஜெயலலிதா பயன்படுத்தியிருக்காங்க. It's a very comfortable mode of transport.
Congress DMK கூட்டணியிலும் பிளவு ஏற்படும், தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்படும்.
காங்கிரஸ் ரகசிய பேச்சுவார்த்தை, தவெகவுக்கு வந்து எழுபது சீட்டு காங்கிரஸ் கொடுக்குறாங்க, துணை முதல்வர் காங்கிரஸ் கொடுக்குறாங்க. அப்போ காத்து ஏதோ திசை மாறி வீசிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு விஜய் தான் தெரியும். விஜய் வந்து முதல்வர் ஆகணும், விஜய் தலைமையில் ஆட்சி அமையணும், மாற்றம் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீ அஞ்சு மாதம் ஆச்சா ஆறு மாதம் ஆச்சா அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, போடா அப்படின்ட்டு அவங்க யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, ஐம்பது வருஷ கட்சிலாம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. மற்ற கட்சிகள்லாம் அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது தவெக சின்ன கட்சி, இன்னும் அவங்களுக்கு முழுமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. தவெக வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிலாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. கரூர் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இதாகிடுச்சு. திரும்ப மீண்டு ஒரு ஒரு தொகுதியை பற்றி அவங்க எப்போவோ கேண்டிடேட் செலெக்ஷன்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்த கட்டமாக தவெகவினுடைய திட்டம் என்ன, என்னென்ன மாதிரியான பிரச்சாரங்கள், இல்லை எந்தெந்த ஊருக்கு செல்ல இருக்கிறாங்க?
அப்புறம் இந்த சந்திப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு ரிவைஸ்டு ஃபார்முலா போடுவாங்க. முன்னால் மாதிரி பஸ்ஸெல்லாம் போக மாட்டாங்க, ரோட் ஷோலாம் இருக்காது. எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, ஹெலிகாப்டரில் போயிட்டு பெரிய மைதானங்கள் திடலில் பொதுக்கூட்டங்கள் நடத்தி மக்கள் சந்திப்பை இந்த கட்சியின் கொள்கைகள், விமர்சனங்கள் ஆளுங்கட்சி மீதான வைக்கிறது, இதெல்லாம் அந்த பொதுக்கூட்டங்கள் வாயிலாக வச்சுட்டு ஒரு மாவட்டத்துக்கு ஒன்றோ ஒரு தொகுதிக்கு ஒன்றோ ஹெலிகாப்டர் பயன்படுத்துறதுக்கான ஒப்பந்தம்லாம் கூட கர்நாடகாவில் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
அப்போ இனிமேல்
ஸோ இதெல்லாம் விவரமாக அவங்க அறிவிப்பாங்க அநேகமாக இன்னொரு சில நாட்களில் வரும். ஏன்னா டைம் is short. ஏப்ரலில் தேர்தல் வரப்போகுது. இப்போ சின்னம் வந்தாகணும், வேட்பாளர் தேர்வு பண்ணி ஆகணும்.
சார் சின்னத்துக்கும் சின்னத்துக்கும் விண்ணப்பிச்சிருக்காங்க, ஐந்து சின்னங்கள் செலக்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஃப்ரீ சிம்பலில் வந்து இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் அலாட் பண்ணாத சிம்பலில் வந்து அவங்க எலெக்ஷன் கமிஷன் கொடுத்து ஃப்ரீ சிம்பலில் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணுங்கன்னுவாங்க. இவங்க அதில் வந்து ஒரு அஞ்சோ மூணோ செலக்ட் பண்ணி இந்த இதில் எங்களுக்கு ஒன்று கொடுங்கன்னுவாங்க. ஸோ அது மாதிரி அதெல்லாம் ப்ராசஸ் நடக்குங்க. அது எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கும். ஸோ வேட்பாளர் தேர்வு நடத்தணும். இப்போ மற்ற கட்சிகள்லாம் பெரிய கட்சி, எழுபத்தஞ்சி வருஷ கட்சி, ஐம்பது வருஷ கட்சிலாம் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
இப்போ இந்த ஓ இது நடத்திட்டு இருக்கிறாரு நேர்காணல் முதலமைச்சர் அறிவாலயத்தில். ஒரு ஒரு தொகுதியை பற்றி அவங்க எப்போவோ பார்த்து அவங்க உளவுத்துறை அவங்க ஏஜென்சி மூலமாக கேண்டிடேட் செலெக்ஷன்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. பல மந்திரிகளுக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அவங்க எடுத்த அந்த இது சர்வே படியே பதினஞ்சு அமைச்சர்கள் தோல்வியை தழுவுறாங்க. சும்மா தோல்வி இல்லையா, படு தோல்வி. அதில் முதல்ல இடத்துல இருக்கிறது துரைமுருகனா காட்பாடியில். ஸோ போன வாட்டியே ரொம்ப சொற்ப ஓட்டில் தான் ஒம்பது பத்து வாட்டி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த தொகுதியிலேருந்து. திமுகவினரே அவரை தோக்கடிக்க விரும்புவாங்க. ஏன்னா இது என்ன வம்பா போச்சு, வேறு யாருக்குமே வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வரும் இல்லையா? அதனால் மற்ற கட்சிகள்லாம் அட்வான்ஸாக போயிட்டு இருக்கும்போது தவெக சின்ன கட்சி, இன்னும் அவங்களுக்கு முழுமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. அவங்க வந்து முழுசாக அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக செயல்பட தொடங்கலை.
இப்போ இனிமேல் ரோட் ஷோ நடக்காதுன்னு புரிஞ்சுக்கலாமா சார் இதுல இருந்து?
ஆமாம் ஆமாம், அது வந்து it is a well known fact. ஏன்னா இப்போது ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னா அதை திரும்ப தவிர்க்கணும் இல்லையா? இப்போ பஸ்ஸில் போயிட்டு ரோட் ஷோ, டிராஃபிக்கு, மக்கள், ஏதாவது பதிலாக ஹெலிகாப்டர். அவங்க அதான் ஹெலிகாப்டர் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஏன் ஹெலிகாப்டர்னு சொன்னால் சீக்கிரமாக போய் பல இடங்களில் வந்து இப்போ கமல்ஹாசன் கூட போன சட்டமன்ற தேர்தலில் ஹெலிகாப்டர் பயன்படுத்தினார், ஜெயலலிதா பயன்படுத்தியிருக்காங்க, பல மோடி பயன்படுத்துகிறாரு, ராகுல் காந்தி பயன்படுத்த. அரசியல் தலைவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம் டைம் கம்மியாக இருக்குது, ஆனால் கவர் பண்ண வேண்டிய இடங்கள், பேச வேண்டிய கூட்டங்கள் நிறைய இருக்குன்னா it is a very comfortable mode of transport. இப்போ ட்ரெயின்லேயும் கார்லேயும்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம். அதனால் வந்து I think தவெக வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிலாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இந்த கரூர் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இதாகிடுச்சு, ஒரு ஸ்டாப் ஆச்சு. இப்போ திரும்ப மீண்டு அவங்க தொடங்கிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தவெகவில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அவங்களோட ஆர்கனைசேஷன் சரியில்லை, ஸோ வந்து அவங்க கூட்டணி இல்லாமல் இந்த எலெக்ஷனை மீட் பண்ணாங்கன்னா பெரிய ட்ராஜடியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சார், அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதெல்லாம் வந்துங்க சும்மாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். பத்து மாதம் கட்சியை ஆரம்பித்து என்டி ராமராவ் இன்றைக்கி இருக்கிற ஆந்திரா ரெண்டு ஆந்திராவாக இருக்குது, தெலுங்கானா ஆந்திரான்னு முழுமையாக இருந்த ஒன்றிணைந்த ஆந்திராவிலேயே காங்கிரஸை தூக்கி போட்டவர். பத்தே மாதம்தான். அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியை ஒரு வருஷம் கூட இல்லை, பதினஞ்சு வருஷமாக சீஃப் மினிஸ்டராக தொடர்ச்சியாக இருந்த காங்கிரஸ் ஷீலா தீட்சித்தை தூக்கி போட்டு ஆட்சியை பிடிச்சார். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க கையில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதா, அவர் யாரை நிறுத்துறாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, மாற்றம் கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு விஜய் தான் தெரியும், விஜய் வந்து முதல்வர் ஆகணும், விஜய் தலைமையில் ஆட்சி அமையணும். இப்போ காமராஜர் வந்து ஒம்போதரை வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் தமிழ்நாட்டில் பெருந்தலைவர்.
இன்னி வரைக்கும் என்னுடைய கருத்து the best chief மினிஸ்டர்னு அவரை தான் சொல்ல முடியும். எளிமை, நேர்மை, அப்பழுக்கற்ற பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் அவரை யார் தோக்கடிச்சது? ஒரு அன்னோன் பர்சன், எ ஸ்டூடெண்ட்டு, பே சீனிவாசன்ற ஒரு பையன். அதுக்கப்புறம் தான் அவன் ஃபேமஸ் ஆனான். திமுக சார்பில் நிறுத்தி தோக்கடிச்சாங்க. நீங்கள் சொல்ல முடியுமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இவர் எவ்வளோ பெரிய ஆள், ஒரு சாதாரண பொடி பையன் தோக்கடிச்சானா? அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. அரசியலில் மாற்றம் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நீ அஞ்சு மாதம் ஆச்சா, ஆறு மாதம் ஆச்சா, உனக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறாரா, இல்லை உங்ககிட்ட லட்சம் கோடி வச்சுருக்கியா, அதெல்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க. ஓட்டை நீ பத்தாயிரரூபா கொடுத்தா கூட வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு கொள்ளை அடித்த பணத்தை தானே நீ கொடுத்துருக்கிற, போடா அப்படின்ட்டு அவங்க யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ ஜனங்க புத்திசாலிகள்.
அதிமுக பாஜக கூட்டணியில் பிளவு ஏற்படும் மற்றும் காங்கிரஸ் திமுக கூட்டணியிலையும் பிளவு ஏற்படும். ஸோ இந்த கட்சிகள்லாம் தனித்தனியாக வந்து தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்படுதில்லை சார்?
அரசியலில் எதுவும் நடக்கலாங்க. இது நடக்காது, இதுதான் நடக்கும்னு இப்போ சொல்ல முடியாது. எப்போ இதெல்லாம் கிளியர் ஆகும்னு சொன்னால் ஒரு பிப்ரவரி மார்ச்சில் கிளியர் ஆகிடும். அதாவது தொகுதி உடன்பாடு, தொகுதி பேச்சுவார்த்தைகள். இப்போவே செய்தி ஒன்று வந்திருக்கு, பார்த்தேன் தினமலரில். காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ரகசிய பேச்சுவார்த்தை, தவெகவுக்கு வந்து எழுபது சீட்டு காங்கிரஸ் கொடுக்குறாங்க, துணை முதல்வர் காங்கிரஸ் கொடுக்குறாங்க, அப்போ அவங்க மாற போகிறாங்கன்ற மாதிரி. எந்த அளவுக்கு அது உண்மைன்னு தெரியாது. ஆக அரசியல் முரசலாக காங்கிரஸ் மாநில செயற்குழு கூட நேற்று நடந்திருக்கு. அவங்க கூட ரொம்ப டைட் லிப்டாக இருக்காங்க. திருமாவளவன் மாதிரி எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது, நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், இது சாகும் வரையில் தொடரும், ஆயுள் வரையில் தொடரும்லாம் சொல்ல. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மேலிடம் முடிவு செய்யும் எவ்வளோ தொகுதி அதிகமாக கேட்பது என்பதையும் கூட்டணியை பற்றியெல்லாம் டெல்லி மேலிடம் முடிவு செய்யும். செல்வ பெருந்தகையை அடக்கி வாசிக்கிறார். அப்போது காற்று ஏதோ திசை மாறி வீசிக்கிட்டு இருக்கு. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவு நவம்பர் பதினாலு தெரிஞ்ச பிறகு நிச்சயமாக வந்து தமிழ்நாட்டில் சில அரசியல் அணி மாற்றங்களை பார்க்கலாம்.
வெளிநாட்டு தூதரகங்கள்ல இருந்து விஜய்க்கு கடித கடிதம் எழுதி கொண்டு வருகிறார்கள், விஜயை பார்க்க வேணும், மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது உண்மையா சார்?
தெரியாதுங்க, எல்லாமே ஊடகங்களில் வர்றது தான், அதை எவ்வளோ கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் வெளிநாட்டு தூதரகங்கள், வெளிநாட்டு அந்த தூதரகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு வேலை என்னன்னா, பல வேலையில் அந்த நாட்டில் பிரபலமாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை சந்திப்பது, அவங்கள வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்பது, அவங்களோட அரசியல் பேசுவது, எதுக்குன்னா அந்த மாநில அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஒருவேளை நாளைக்கு இவர் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாருன்னா நம்ம நாட்டில் வந்து உறவு கொள்வதற்கு. இது தொடர்ந்து எல்லா மாநிலத்திலையும் பேசுவாங்க. எல்லா முக்கிய அரசியல் கட்சி. இப்போ ஒரு ஜனாதிபதி வராருன்னா மோடியை மட்டும் பார்க்க மாட்டார், சோனியா காந்தி ராகுல் காந்தியை சந்திப்பாங்க டெல்லியில். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில் அவங்க இந்தியாவுக்கு வராங்க, இந்தியாவில் ஆளுங்கட்சியும் பார்ப்பாங்க, எதிர்கட்சியும் பார்ப்பாங்க. அதுபோல் இன்றைக்கி வந்து விஜயினுடைய அசூர வளர்ச்சி, அந்த கட்சிக்கு மக்களிடையே இருக்கிற ஒரு செல்வாக்கு இப்போ உலக அறிந்த விஷயம் தானே. ஒரு அரசியல் பரப்புரையில் நாற்பத்தோரு பேர் நெரிசலில் செத்தாங்கன்றது I think it is a big news throughout the world. அப்படி இருக்கும்போது இது என்ன புதுசாக இருக்கா, இவர் யார், இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் நண்பர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா உங்ககிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணோம் ஆன் இஷ்யூஸ் என்ன, அதை மாதிரி இருக்கலாம். இது எந்த அளவுக்கு உண்மை இதெல்லாம் தெரியாது நமக்கு.